நீ அங்கே போகிறதுக்கும் அனுமதி வாங்கு. எங்கே?
ஆ கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் அகத்திய பெருமான்கிட்ட அனுமதி வாங்கு. முதல்ல நீ அகத்திய பெருமான்கிட்ட ஆசி வாங்கிட்டு உனக்கு தெரிஞ்ச காட்சியெல்லாம் அகத்திய பெருமான்கிட்ட பகிர்ந்துக்கோ.
அந்த நூல் முழுசாக வர்றதுக்காகவும் நூல் முழுசாக நூல் முழு நூல் வந்து முழுசாக எந்த தடையும் இல்லாமல் எல்லா மாற்று நிலைகளையும் தாண்டி அந்த நூலை முழுசாக ஏற்றுக்கிறதுக்காகவும் ஆசை.
ஆ ஆசி வேணுமா?
ஆ
நூல் தான் கொடுத்துட்டாங்களா? சரி, அதுக்கு ஆசி வேணுமா?
இல்லை இல்லை.
ஆ சரி சரி, அதை வா அதை கேளு அகத்திய பெருமான்கிட்ட. நூல் வந்து அவன்கிட்ட ஒரு அச்ச உணர்வு இருக்குது. அந்த நூல் வந்து அவன்கிட்ட சூட்சமத்தில் பேசுறதுனால, அவனை வழி நடத்தி செல்லதுனால நூலோட உயர்வு, உன்னதம், உயர் சூட்சமம், இறை சூட்சமம், நூல் எங்கிருந்து பகிரப்படுது, எங்கிருந்து எங்கிருந்து அருளப்படுது, நூலோட ஆதி என்ன, அந்தம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லாக நூல் வந்து அவனுக்குள்ளே சொல்லுது, பேசுது. நூல் இப்படி இப்படி இருக்குது, இப்படி இப்படி நூல் இப்படி இருக்குது, இப்படி இப்படி சலனப்பட்டால் நூல் போயிடும், நூல் எந்த இடத்துல இருந்து வருது, எப்படி வருது, என்ன உயர் சூட்சமத்தை ஃபுல்லாக அவன்கிட்ட இறை நூல் அவனோட பேசுது. அகத்திய பெருமான் அருட்கரையினால் அந்த இறை நூல் வந்து அவனுக்குள்ளே பேசி இறை நூலே அவனை வழிகாட்டி அழைத்து செல்லுது. அந்த நிலையில் இருக்கும்போது அவன் அந்த நூலை பட்டு ஒரு சில சில சலனங்கள், சில அச்சம், அது வந்து அவன்கிட்ட ஏற்கனவே சொல்லியாச்சு, நீ உயர் சரணாகதியில் இருக்க, உன்னத நூலோட உயர்வை ரொம்ப நீ நேசித்து வர, அதுக்கு அடிபணிவு சரணாகதியோடு இருக்க அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நான் சொல்லியிருந்த போதும் அகத்திய பெருமான்கிட்ட இருந்து ஒரு உத்தரவாதம் கேட்கான். அவன்கிட்ட நூல் வந்து எக்காரணம் கொண்டும் எந்த சலனம் நான் கொன்றக்கூடாது, நூல் வந்து சிவசபைக்கு உள்ள நூலில் வந்து சிவசபைக்கு உள்ள நூல் தான் இது, சிவமகா வாலை சித்த ஆற்றலில் தான் நூல், அகத்திய பேராற்றல் தான் எனக்குள்ளே இருக்குது, என்னால் முடிவது ஒன்றுமே இல்லை, எனக்கு கூட உயிர் பிச்சை கொடுத்து நூலை எனக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிற எல்லா சூட்சமத்தையும் அவன் அறிஞ்சு சபையோட தொடர்பில் சபைக்கு சரணாகதியாக நான் இருப்பேன், எந்த விதமான சலனமும் எனக்கு வராது, நூல் ஃபுல்லாக ஆற்றல் ஃபுல்லாக பிரபஞ்ச மகா சபையோட சிவப்பேராற்றலோட ஆற்றல் தான் எனக்கு நூல் தாங்கும் தகுதியோ நூலை வாசிக்கக்கூடிய தகுதியோ எதுவுமே வந்து நூல் எனக்குன்னு சொந்தம்னு என் நிலையிலும் எப்பொழுதும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி உயர்வான சரணாகதியில் இருக்கான். இருந்துட்ட போதும் நூலோட ஆற்றல், நூலோட வல்லமை, நூலோட வலிமை, நூலோட கட்டுப்பாட்டு முறைகள், நூலை எவனொருவனாச்சும் கையாளும் போது அது ஏன் ஆற்றலில் வந்தது, ஏன் தவ வலிமையால் வந்தது, ஏன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் மட்டும்தான் வந்தது, நான் அங்கே த தொங்கி தவம் இருந்தேன், இங்கே அமர்ந்துட்டு தவம் இருந்தேன், இங்கே தலைகீழ தொங்கிட்டு தவம் இருந்தேன், அதனால் எனக்கு நூல் வந்துருச்சு அப்படின்னு நூல் தாங்கும் சீடர்கள்லாம் அழிஞ்ச உனக்கு அழிஞ்சு அறியாமல் செஞ்ச தவறுனால இந்த எல்லையிலே வந்து காலு வைக்க முடியாமல் உலாவி வருகின்ற நிலை எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சு ரொம்ப எச்சரிக்கையோட பயணப்படுதான். அந்த விஷயங்களும் புரியப்பட்டு அறியப்பட்டு அந்த தவறுகள் இவன் செய்ய மாட்டான் அப்படிங்கிற நிலையில நீ பயப்படாமல் இரு, நூலோட தன்மை உலகுக்கு தெரிய வேண்டும், எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காண்டி உனக்கு உணர்த்தப்படுதாங்கன்னு சொல்லப்பட்ட போதும் அகத்திய பெருமான்கிட்ட ஒரு அருளாசி கேட்க துடிச்சுக்கிட்டே இருக்கான். நூல் வந்து எக்காரணம் கொண்டும் தடைபற்றக்கூடாது நூல் வரதுல இருந்து, ஏன்னா எந்த நேரத்தில் நினச்சாலும் நூலை நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு அந்த நூல் உயர் சூட்சம நூல் அவன்கிட்ட சொல்லியிருக்காது. நான் அப்படிங்கிற நிலை வரும்போது, எனக்கு அப்படிங்கிற நிலை நிலை வரும்போது, என் புகழுக்கு அப்படிங்கிற நிலை வரும்போது, என் இகலோக வாழ்க்கைக்கு அப்படிங்கிற நிலை வரும்போது, நான் பார்க்கும் காட்சிகள் அனைத்தும் வந்து எனக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைகள், ஆடவனாக இருந்தால் பெண்டீர், பெண்டீராக இருந்தால் ஆடவர்கள், ஒன்றுமே இல்லாத நிலையில் பொன்பொரு குவியல்கள் எல்லாம் வந்து அதை அதை அந்த இச்சையின் பால் செல்லும் போது நூல் பிரியும் அப்படிங்கிறது அது நிதர்சனமான உண்மை, நித்தியமான சத்தியமான உயர்வான உண்மை அப்படின்னு தெரிஞ்சு அதை அறியாமல் தொடாமல் இருந்துட்ட போதும் அகத்திய பெருமான்ட்ட ஒரு உத்தரவாதம், நான் என் நிலையிலும் எக்காரணம் கொண்டு எந்த சூழல் தனிலும் எனக்குள்ள அந்த ஐயப்பாடுகளோ அந்த எழுச்சிகளோ அந்த வேகங்களோ எப்பவும் வரக்கூடாது, என்னையை விட்டு நூல் வந்து அகலக்கூடாது அப்படிங்கிற நிலையில உத்தரவாதம் இல்லை, பய உணர்வால். உத்தரவாதம் யாருக்கும் நூலுக்கு கொடுக்க முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். எப்போ ஒருத்தன் வந்து தான் செல்லத வழியில இருந்து செல்லத பாலையில இருந்து பிரபஞ்சத்துக்காக அருளப்பட்ட நூல் இது அப்படின்னு நிலையை விட்டு அவன் மாறும்போது நூலு சரணடைஞ்சிரும் சிவசபையை. ஒன்றுமே இல்லாத பூஜ்ய நிலையில தான் அந்த சீடர்கள் உட்கார்ந்துருப்பான் அப்படிங்கிறது உயர் சபையில் எத்தனையோ முறை உணர்த்தப்பட்டாச்சு. அந்த உத்தரவாத நிலைகள் இல்லாது தன் அச்ச உறவினை அக அச்ச உணர்வினை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து நூல் தன்னிட்ட இருந்து போகக்கூடாதுங்கிறது இல்லை, நூலு நூலை எதுவும் நம்ம தப்பாக கையாண்டக்கூடாது அப்படிங்கிற உயர்வான விஷயம் தானே அகத்திய பெருமான் திருவடியில் பக்தி பரவசத்தோடு அடிபணிவு சரணாகதியோடு நூலு வாங்கக்கூடிய ஆசையில் அவன் சொல்லலை, நூலு சமக்கக்கூடிய நூலை பெற்றதுக்குண்டான எத்தகைய வெளிப்பாடும் அவன்கிட்ட இல்லை. இருந்துட்ட போதும் எதிர்காலங்களில் அத்தகைய நிலைகள் என்னை சிந்தைக்குள்ளே எழுந்து விடக்கூடாது அப்படின்னு அகத்திய பெருமான் திருவடியே பணிஞ்சு நிற்கின்ற நிலை. போதுமா? உன் சார்பாக எல்லாத்தையும் அகத்திய பெருமான்ட்ட விளக்கமாக கேட்டாச்சு. இதுதான் நீ கேட்கணும்னு நினச்ச, உன்கிட்ட இருந்து அப்படியே எல்லா நிலைகளையும் உள்வாங்கி அகத்திய பெருமான் திருவடியில் என்கிட்ட சொல்லலை நீ, இதைத்தான் நீ சொல்ல வருவேன்னு எனக்கு தெரியும். அது அகத்திய பெருமான் திருவடியில் உன் கூட சேர்ந்து உனக்கு எப் எந்த காரணத்துலையும் அந்த நிலை வந்துடக்கூடாது. நான் அகத்திய பெருமான் திருவடியை வேண்டி நிற்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக.
ஆதி இறைமகா சிவசித்தன் அமர்ந்து அரசாளும் அற்புத சபையில் ஆதி இறைமகா சிவசித்தன், அது எவன்? சிவமகா வாலை சித்தன். பதினோராயிரம் யுகம் கடந்த நிலையிலும் அது ஒரு தோராயமாக கூறப்படுகின்ற காலமே, அது ஒரு வார்த்தை ஜாலத்திற்காக கூறப்படுகின்ற காலமே. அதனின் அதனின் உயர்நிலையாய் யுகம் யுகமாக கணக்கிலடங்கா யுகங்கள் தவம் இருந்த அற்புதமான அத்தகைய தவ புண்ணிய பேராற்றல் எழுகின்ற அந்நிலைதனில் சிவபெருமானுடைய அற்புதமான ஆற்றலின் மூலமாக புண்ணியமே புண்ணியமே வெளிவந்த நிலையே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பெருமகா புண்ணியத்தை சுமக்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் அத்தகைய நிலைக்குள்ளிருந்து வெளிவருகின்ற ஆற்றல் அனுக்கரகம் அனுசரணை ஞான நிலை அடிபணிவு சரணாகதி என்னும் அற்புதமான அத்தகைய தத்துவங்களை எல்லாம் தனக்குள் ஒரு அங்கங்களாய் கொண்ட நிலையே அது ஒரு பெருமகா சூட்சம வடிவமே சிவமே அண்ட பிரம்மாண்டமே இறை பிரபஞ்சமே பஞ்சபூதமே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி சிவ கைலாய சூட்சம நூல் அது. ஆதி என்பது பன்னெடுங்காலம், சிவம் என்பது ஒட்டுமொத்த பிரபஞ்சம், கைலாயம் என்பது இத்தலத்தின் நாமம், சூட்சம நூல் என்பது அதனை கையால் வருடவோ கண்ணால் காணவோ இயலாத நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கண்ணால் காண இயலாத வருட இயலாத புண்ணியத்தை உணர் நிலைக்குள் உணர்ந்து கொள்கின்ற புண்ணியத்தை சுமக்கின்றவனே ஆதி கைலாய சிவசூட்சம நூலை சுமக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எப்புண்ணியம் எனில் இவன் உரைத்திருக்கின்றான் பல்வேறு சச்சங்க நிகழ்வுகளில் சித்தன் சிவம் தவம் இருந்து சிவமே தவமாயிருந்து தவத்திற்குள் சிவம் இருந்து சிவத்திற்குள் தவம் இருந்து. இதில் ஏதாவது புரிகின்றதா?
புரியுது.
சிவமே தவமாய் தவமே சிவமாய் அச்சிவம் தவம் ஆற்றுகின்ற பொழுது அவ்வாற்றலுக்கு காவல் பணிபுரிந்த சிவங்களெல்லாம் தவத்தில் அமர்ந்தன. அச்சிவம் அப்புண்ணியம் தவமாற்றுகின்றது. அப்புண்ணியத்திற்கு காவல் இருந்த சிவங்களெல்லாம் தவத்தில் அமர்ந்தன. அவ்வாறு தவத்தில் அமர்கின்ற பொழுது எழுகின்ற பேராற்றல் இருக்கின்றதே, உணர முடிகின்றதா? ஒரு மானிடன் தவம் இருக்கின்ற போது எழுகின்ற அத்தகைய குண்டலினி வெப்பத்தை அவனால் தாங்க இயலாது.
சிவமே தவம் இருக்கின்ற பொழுது, சிவங்களெல்லாம் தவம் இருக்கின்ற பொழுது, ஒட்டுமொத்த சிவ புண்ணியத்திற்கு காவலாக தவம் இருக்கின்ற பொழுது, அத்தகைய புண்ணியங்கள் எல்லாம் ஒவ்வொரு சிவத்திடம் இருந்து வெளி வெளிவருகின்ற பேராற்றல் எல்லாம் அப்புண்ணியத்தோடு கலக்கின்றன. தவம் இருக்கும் புண்ணியத்தோடு கலந்து உருவாகின்ற பேராற்றல் கொண்ட யுகம் யுகமாக இருந்த புண்ணியமே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை சுமப்பவன் எத்தகைய ஆற்றல் கொண்ட சித்தன் சிவமகாசபை ஆசான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை அடிவருடி சரணாகதியோடு வலம் வருகின்றவன் சபையை உணர்ந்து அவனை உணர்ந்து இச்சபையினுடைய ஆற்றலுக்குள் இருக்கின்ற அற்புதமான நிலைதனை உணர்கின்ற பொழுது உள்ளுக்குள் இவன் மூலமாக பகிரப்படுகின்றது ஆதி கைலாய சிவசூட்சம நூல்.
ஓம் அகத்தீசாய நம.
அது காட்சியாக, உரைநடையாக, பாடலாக, அவள் அவள் நடனம் புரிந்தாலே இத்தகைய நடனமாக ஆற்றல் கொண்டு பண்ணாக கவிதையாக உள் நுழைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொருவர் வடிவங்களுக்குள்ளிருக்கும் ஆற்றலின் மூலமாக இந்நூல் வெளிப்படுகின்றது. அவ்வாறு வெளிப்படுகின்ற பொழுது அவரவர்களுக்கு பயம் வரத்தான் செய்யும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
இது அனைவருக்கும் வருகின்ற பயம். இச்சீடனுக்கும் வந்தது, இச்சீடனுக்கு முன்பாக சுமந்த சீடர்களுக்கும் வந்தது. இது ஏதோ அதீத ஆற்றலாக தென்படுகின்றதே, இது இது எத்தகைய ஆற்றல், இதற்குள்ளிருக்கும் ஆற்றலின் ஆற்றலின் உள்சக்தி என்ன, அதனை உணர்கின்ற சக்தி எது, தான் கூறுகின்ற வார்த்தைகள் உண்மைதானா, உள்ளுக்குள்ளிருந்து வருகின்ற சிவ வார்த்தைகள் எல்லாம் உண்மைதானா என்ற சந்தேக நிலை உள்ளுக்குள் எழும், எழ வேண்டும். எழுந்தால் தான் அவனுக்குள் சரணாகதி இருக்கின்றது என்று அர்த்தம் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உணர்நிலைக்குள் உணர்ந்து வருகின்ற வார்த்தைகள், உணரா நிலையில் வரும் வார்த்தைகளே, அது அனைத்தும் உன் வார்த்தைகள் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளிருந்து எழுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து, சிவமகா வாலை சித்தனுக்குள்ளிருந்து, அகத்தியனுக்குள்ளிருந்து, சிவத்திற்குள்ளிருந்து, பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலுக்குள்ளிருந்து வருகின்ற வார்த்தைகளே ஒவ்வொரு வார்த்தைகளையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்துக் கொண்டிருக்கின்றானே இச்சீடன், காலை முதல் இம்மாலை நேரம் வரை உரைக்கின்றானே, ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வார்த்தை கூட இவன் சிந்தைக்குள் இருந்து இவன் உரைப்பது அல்ல என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வார்த்தை உரைத்தான், யாருக்கு எவ்வாசி கொடுத்தான் என்ற நிலையே இவனுக்கு அறியாது, புரியாது, தெரியாது. தவ குண்டலினி என்னும் ஆற்றலை மேல் எழுப்பி சுழுமுனையின் மூலமாக வருகின்ற அற்புதமான ஆற்றலின் மூலமாகவே உரையாட முடியும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு ஒரு நொடி கூட அந்நிலை விட்டு அகலாது இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஆகம நிலைகளை எல்லாம் நிறைவேற்றி சிவமகா வாலை சித்தன் என்னும் சித்தனுக்குள் இருக்கும் சரணாகதியின் மூலமாக பெற்ற ஆற்றலின் மூலமாக இவன் உரையாடி கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அகத்தியனை சுமந்து கூறுகின்ற ஆகம நெறிமுறைகள் எல்லாம் சிவமகா வாலை சித்தனுடைய சரணாகதியின் பால் அவன் மேல் வைத்திருக்கும் அத்தகைய சரணாகதியின் பால் சபையில் மேல் வைத்திருக்கின்ற ஆற்றலின் பால் அனுக்கிரக நிலையின் பால் ஆகமங்கள் நிறைவேற்றப்படுகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுகின்றன ஆற்றலின் மூலமாக. ஆகவே ஒரு நிலையில் கூட நெறிதவரா நிலை தவறா வார்த்தைகளே உள்ளிருந்து எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சப்பட சலனப்பட சஞ்சலப்பட தேவையில்லை என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மேலும் உயர் நிலையில் உயர் வளர் நிலை நோக்கி பயணப்பட்டு அற்புதமாக வரும் வேல் பகிர்வு விழாதனில் ஒரு சித்தனை இரு சித்தனை மூன்று சித்தனை தாங்கி நின்று அமர்ந்து உரையாடுகின்ற அற்புதமான தகுதி தன்னை பெறுவாய் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அமர்கின்ற பொழுது, தவத்தில் அமர்கின்ற பொழுது, ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை சுமந்து ஒருவன் பிரம்ம முகூர்த்தத்தில் அமர்கின்ற பொழுது அவனை அவன் தளம் மறந்து தன்னை மறந்து அவன் கைலாயத்தில் சபையில் அமர்ந்திருக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தை அனைத்தும் கைலாய வார்த்தைகளே என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாய் உள்ளிருந்து எழுகின்ற உணர்வு பூர்வமாக வருவது போல் தோன்றும், ஆனால் அது உணர்வு பூர்வமாக வர வருகின்ற வார்த்தைகள் அல்ல, உள்ளுக்குள் இருந்து அகத்தியன் உந்துகின்ற நிலையால் வரும் வார்த்தைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் வரலாற்றை யாம் சிறிதே கூறியிருக்கின்றோம் சிறிதே கூறியிருக்கின்றோம். தவம் என்றால் எவன் தவம் இருந்தது, யாரை சுற்றி தவம் இருந்தார்கள் என்று அது பிற்காலங்களில் படிப்படியாக உணர்ந்து கொள்வீர்கள் யாவரும். ஆகவே ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு வலம் வருகின்ற சீடர்கள், அதன் சுவடு தாங்கி வலம் வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் நற்பெரும் நல் ஆசிகள் வழங்கி, உமக்கும் நற்பெரும் ஆசிகள் வழங்கி கொங்கு மண்டல கிளை சபைக்கு வருவதற்கு அனுமதி தேவை. அற்புதமாக வழங்குகின்றோம். அகத்தியன் நல்ல அனுமதி வழங்குகின்றோம். நல் உடல் நலவள சரீரத்தோடு ஆற்றலாக கொங்கு மண்டல கிளை சபையில் வந்தமர்ந்து ஆற்றல் கொண்டு அக்கிளை சபையில் சித்தனோடு சிவசீடனோடு நூல் தாங்கும் சீடனோடு வரிசையில் அமர்கின்ற அற்புத பாக்கியம் பெறுவாய் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷா
நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய் அகத்தியன் அதற்குரிய உள் ஆற்றல் உமக்குள் இருந்து எழுந்து நிற்கும் அச்சபையில் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கீழே தொட்டு கும்பிட்டுக்கோ அகத்திய பெருமான். அவனை தொட்டு கும்பிடு, சும்மா அந்த மேடையை தொட்டு கும்பிட்டுக்கோ. ஓம் அகத்தீசாய நம. ஆ right, okay.
கோபூஜையில் கோபூஜையில் கோவுக்கு மேலே சடாச்சரம் சுத்தின மாதிரி
சொல்லு சொல்லு, எதுனாலும் சொல்லு அகத்திய பெருமான். முதல்ல நடந்தது வேணாலும் சொல்லிக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்லக்கூடாத விஷயங்கள் உனக்கு தெரியும், அதை சொல்ல வேண்டாம். என்ன முதல்ல இருந்து நடந்தது வேணாலும் சொல்லு.
உணர்த்தினதை சொல் சொல்லணும்னா இல்லை காய்ச்ச மட்டும்.
சரி, இப்போ நீ கோபூஜையில் நடந்ததே சொல்லு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி.